Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்து தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அண்மையில் பார்த்துருப்பீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அதனுடைய தலைவராக மருத்துவர் ராமதாஸால் தேர்வு செய்யப்பட்ட டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையிலான இந்த சிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப வலுத்து கொண்டே போகிறது. இந்த சிக்கலுக்கு மத்தியில் கடந்த முறை கடைசியாக பேட்டி கொடுத்த போது, ப்ரெஸ் மீட் வச்ச போது மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ண போகிறேன், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் பேச போகிறேன் அப்படின்னு போன வியாழக்கிழமை சொன்னார். கரெக்டாக போன வியாழக்கிழமையிலேருந்து நேற்று வியாழக்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ ஒரு வார கேப்பில் இந்த வாரம் வியாழக்கிழமை என்னத்தையாவது பேசிட போகிறார் அப்பா அப்படின்னு சொல்லி தான் உடனடியாக காம்ப்ரமைஸுக்கு வந்திருக்கிறார் அவருடைய மகன் மருத்துவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஸோ அன்புமணி அவர் போகிறாரு, அவருடைய கடைசி பெண் அவருடைய மகளோடு வந்து போய் பார்க்குறாரு அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம், கேள்விப்பட்டோம். ரெண்டு பேருக்கும் நடுவில் பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது, மகிழ்ச்சியான வார்த்தைகள் தான் அப்படின்னு சொல்லி பாமகவினரும் சொல்கிறாங்க. சில பேர் அப்படிலாம் இல்லைங்க, சரியாக பேசலைங்கிறாங்க. எனிதிங் எதுவுமே நம்ம வெளியில் வரல, ஸோ நம்ம எதுவுமே வந்து உறுதியாக சொல்ல முடியாது. பட் ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க, பேசினாங்கன்னா ஒரு சுமூகமான முடிவுக்கு வருவாங்க. ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு முடிவெட்டுனாங்க அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது, வன்னிய பெருமக்களுக்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு பார்வை பொதுவாக இருக்கிறது. ஆனால் ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஆடிட்டர் குருமூர்த்தியோட வருகை அப்படிங்கிறது தைலாபுரத்தில் நடந்திருக்குது. ஆடிட்டர் குருமூர்த்தியும் சைதை துரைசாமி, சைதை துரைசாமி ஒரு அதிமுக இருக்கிறாரு, ஆனாலும் அதிமுக கிட்டத்தட்ட ஒரு ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் ஒரு சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனால போய் பார்க்குறாருன்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஆடிட்டர் குருமூர்த்தியோட வருகை எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த இடத்துல வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. I think so தி நியூஸ் மினிட் ஊடகத்தின் ஆசிரியர் திரு ஷபீர் அகமது அவர்கள் அங்கே வந்து ஒரு கேள்வி கேட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் பிரச்சனை இருக்கிற இடத்துலலாம் ஆடிட்டர் குருமூர்த்தி வராரு எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி அங்கே அவர் தான் எழுப்புறாரு. உடனே அவர் குருமூர்த்தி சொல்கிறாரு, நான் வர இடத்துலலாம் பிரச்சனை இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ ஆடிட்டர் குருமூர்த்தியோட வருகை அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள மட்டும் விவாதத்தை உருவாக்கலை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெளியிலேயே விவாதத்தை உருவாக்கி இருக்குது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு எதற்காக வெளியில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி வரணும்? ஏற்கனவே அதிமுகவுக்கு உள்ள ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும்போது ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயாவோட வார்த்தையெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம். இம்பார்ட்டன்ட் லீடர்ஸாக இருக்கிறாங்க. நான் தான் சொன்ன பன்னீர்கிட்ட போய் சமாதியில் உட்காருங்க, போங்க, தியானம் பண்ணுங்க, வழி கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி மிக ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தார் திரு ஆடிட்டர் குருமூர்த்தி. இது மட்டுமல்ல, இன்னொரு மேடையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பொது எதிரியை வீழ்த்தணும் அப்படிங்க, எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீ, பொது எதிரி வீழ்த்தணுங்கிறதுக்கான ஒரு நோக்கத்தில் பேசும்போது எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீ தண்ணியை ஊற்றி அணைச்சா என்ன, சாக்கடையை ஊற்றி அணைச்சா என்ன அப்படின்னு சொல்லி அம்மையார் சசிகலா அவர்களை குறிப்பிட்டு பேசியிருந்தார் ஆடிட்டர் குருமூர்த்தி. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுக கூட்டணியை வீழ்த்தணும், திமுக வீழ்த்தணும்னா எதிரில் இருக்கிற எல்லாருமே சேரலாம். சீமான் பிஜேபி கூட சேரணும், விஜயா பிஜேபி கூட சேரணும், எல்லாருமே பிஜேபி கூட சேரணும், பாமக உட்பட. ஸோ பாமக விதிவிலக்காக இருக்க முடியாது. ஸோ பாமகவுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிளவு அப்படிங்கிறது யாரை பாதிக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் பாஜகவும் கூட்டணி வச்சாச்சு. இந்த கூட்டணியை மெகா கூட்டணியை அமைக்க போறோங்கிற வாக்குறுதியும் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமியை கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டிய தேவையும் கடமையும் பொறுப்பும் எப்படி அதிமுகவுக்கு இருக்கிறதோ அதே போல பிஜேபிக்கும் இருக்கிறது. அப்ப திமுக வீழ்த்த போற கூட்டணியில பாமக போன்ற ஒரு முக்கியமான கட்சி இப்படி பிளவுபட்ட நிலைமையில இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆடிட்டர் குருமூர்த்தி அங்க வராரு அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க. அதுவும் அமித்ஷா ஜூன் எட்டாம் தேதி வரப்போறோம், அதுக்கு முன்னாடியே ஆடிட்டர் குருமூர்த்தி வராருங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனையை முடிங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இது எங்க போய் முடியுது, இல்லை அது எங்க போய் இது விவாதத்தை உள்ளாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்பவும் சொல்றேன், ஒரு கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு கட்சி வளருகிற பொழுது அதனுடைய மேலே இருக்கிற தலைமைக்கும் அடுத்த வரக்கூடிய தலைமுறைக்கும் இடையில ஒரு கேப் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஜென்ரேஷன் கேப் அப்படிங்கிறது பல விவாதங்களை, பிரச்சனைகளை, சிக்கல்களை உருவாக்கும், கேள்வி கேட்கும். அதை ரெண்டுத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணி இதுதான் விஷயன்றதை கலெக்ட் பண்ணி அவங்கள அப் அப்லிஃப்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்படி சில கட்சிகளில் ஆகும். இப்போ திமுகவில் அது கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் இடையில இருக்கிற அந்த கேப்பை வந்து அப்லிஃப்ட் ஆகுமான்றது தெரியல, அது போக போக பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்லிஃப்ட் ஆகலை. அப்பா ஒரு பக்கம், பையன் ஒரு பக்கம்னு சொல்லி முரண்டு பிடிக்கிறாங்கன்னும் போது அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கலாம். ஓகே, ஒரு வெல்விஷராக அவர் வராரா அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இங்கே நமக்கு சில சந்தேகங்கள் எழுது. என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது அடிப்படையில் இன்றைக்கு கூட முனைவர் திருமாவளவன் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. பாமக ஒரு இடதுசாரி சிந்தனையோடு வளர்ந்த உருவாக்கப்பட்ட கட்சி, இன்றைக்கு வலதுசாரி போயிட்டு இருக்குன்னு அவரோட கருத்தை வைக்கிறாரு. நம்மை பொறுத்த வரைக்கும் பாமக இடதுசாரி கருத்துக்களோடு, தமிழ் தேசிய அடையாளத்தோடு, தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக இப்படின்னு பலவிதமான கூறுகளை அடக்கி உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படிப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் வெறும் இந்த கூறுகளோடு மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய தோழர்களை வந்து அரவணைக்கக்கூடிய போக்கு, பெண் விடுதலையை வந்து போற்றக்கூடிய பல விதமான முக்கியமான விஷயங்கள் இப்படின்னு பல இடங்கள்ல பல விஷயங்களை முன் வச்சு பேசியிருக்கிறாரு, செயலாற்றிருக்கிறாரு. அம்பேத்கர் சிலைகளை வச்சிருக்கிறாரு, பெரியாரை போற்றிருக்கிறாரு, மார்க்ஸை போற்றிருக்கிறார். அவங்களுடைய லெட்டர் பேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கர் மூணு பேர் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப தீவிரமான வேலைகளை பார்க் பார்த்த ஒரு கட்சியாகத்தான் வந்து அறியப்படுறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, வரலாறு அதான் சொல்லுது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்குள்ள குருமூர்த்தி வந்து டி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு, பேசுகிறாரு அப்படின்னா அப்போ அந்த கட்சியினுடைய கோர் ஐடியாலஜி அப்படிங்கிறது பிஜேபியாக, இந்துத்துவாவாக, வெறும் ஆன்டி டிஎம்கே மட்டும்தான் இருந்தால் போதுன்ற மாதிரி மாறிடுச்சா அப்படிங்கிறதான் இப்போ வந்து கேள்வியாக இருக்குதுங்க. இப்போ அதுதான் விவாத பொருளாக மாறி இருக்குது. அதற்கு பாமக இடம் கொடுத்து விடக்கூடாது அப்படின்னு சமூகத்தில் இருக்கக்கூடிய பலரும் எண்ணுகிறார்கள், நம்புகிறார்கள். காரணம் என்னன்னா, பாமக பிரச்சனை பாமக ஓடுது, அது பாமக பார்த்துக்கும். அவங்க அதிமுகவோட கூட்டணி போகிறாங்க, அப்புறம் அதில் நிற்கிறாங்க, ஜெயிக்கிறாங்கிறது அவங்களுடைய இது. பட் ஆனால் அது இவங்க வந்து சரி பண்ணுறாங்க, இவங்க வந்து உள்ளே போடுறாங்க அப்படின்னா நாளைக்கு பிஜேபி ஏதோ டிமாண்டுகளையும் கோரிக்கைகளையும் பாமகவிடம் திணிக்க பார்க்கிறதா, அல்லது பிஜேபி இருக்கிறதுல நான் இருக்க மாட்டேன்னு ராமதாஸ் ஐயா சொல்வதன் காரணமாக இது போன்ற விஷயங்கள் நடக்கிறதா அப்படின்னு பலவிதமான கேள்விகள் நம் முன் எழுகிறது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி எதுக்கு வெளியில இருக்கிறவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னு பாமக தொண்டர்கள் மத்தியில கேள்விகள் எழாதா? ஏன்னா பாமகவோட கேடர்ஸ் அப்படிங்கிறவங்க ஐயா ராமதாஸுக்காகவும் ஐயா அன்புமணி ராமதாஸுக்காகவும் மட்டும்தான் இயங்குறவங்க, இருக்கிறவங்க, அவங்களுக்காக தான் கட்சியிலே வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவர்களுடைய வருகை அப்படிங்கிறது எதை உணர்த்துகிறது? அப்போ ஏற்கனவே அதிமுக இருக்கிற பிளவை நான் சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தார், பேசினார். இவருடைய பின்னணி முழுக்க முழுக்க பாஜக அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கிற பொழுது ஆடிட்டர் குருமூர்த்தியோட வருகை அப்படிங்கிறது பாமகவை பாஜக கபலீகரம் செய்ய பார்க்கிறதா, தன் ஆக்டபஸ் கரங்களால் பாமகவையும் விழுங்க நினைக்கிறதா பாஜக அப்படிங்கிற மாதிரியான விவாத பொருள்களை உருவாக்கி வருகிறது. ஆனால் பாமக அதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி. அந்த மாநில கட்சி தனக்கே உரித்தான கொள்கை, கோட்பாடு, தத்துவங்களை உள்ளடக்கி அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிணக்குகளை அவர்கள் பேசி தீர்த்து கொள்ளலாமே ஒழிய இப்படியாக போய் வந்து சிக்கிக்கொள்ளக்கூடாது. அப்படி சிக்கிட்டாங்க அப்படின்னா அது மற்றும் ஒரு வீழ்ச்சி தான் தமிழ்நாட்டுக்கு, பாஜகவுக்கு மற்றும் ஒரு வெற்றியாக வந்து பார்க்கப்படும். ஏன்னா பாஜக வந்து பார்த்தோம் அப்படின்னா சாதி ரீதியாக வந்து எல்லாரும் ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணுறாங்க, கேஸ்ட் ரீதியாக எல்லாரும் ஒருங்கிணைக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற கான்செப்டை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வலைக்குள்ள பாமக சிக்கிவிடக்கூடாது, பாமகவுடைய தொண்டர்களை பாஜக தான் குறிவைக்கிறது இப்படின்னு பலவிதமான விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியின் தலைவரும் அவருக்கு நிறுவனருக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அவர்கள் பேசி தீர்த்து கொள்வதுதான் சரி அப்படிங்கிற வாதமும், இதுக்கு நடுவில் ஆடிட்டர் குருமூர்த்தியோ அல்லது பிஜேபியோ வந்தாங்க அப்படின்றது பாமகவை நசுக்கு விடும், அவர்களை ஒடுக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் எழுது. வெளியிலேருந்து ஆயிரம் பேர் கருத்து சொல்லலாம் சார். இப்போ சீமான் ஒரு கருத்து சொல்கிறாரு, பெரியவும் சின்னையாவும் வந்து மனக்கசப்பு இல்லாமல் ரெண்டு மூணு மாதத்தில் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் திருமாவளவன் ஒரு கருத்து சொல்கிறாரு. அது மாதிரி வெளியிலேருந்து ஆயிரம் பேர் கருத்து சொல்லலாம். ஆனால் நேரடியாக கட்சிக்கு உள்ளேயே போய் புகுந்து கட்சிக்குள்ளே போய் டிஸ்கஷன் பண்ணி அப்பாவுக்கும் பையனுக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜாக இருக்கிறேன் அப்படிங்கிற பேரில், ஏன்னா அப்படி நீங்கள் இருந்தால் ஒரு சாஃப்ட் தனவை கிரியேட் ஆகும், நாளைக்கு உங்களுடைய பேச்சை அவங்க மறுக்கவே மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு வரைக்கும் டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை எதிர்க்கிறது பாமக, இன்னைக்கு வரைக்கும் நீட்டை எதிர்க்கிறது பாமக, இன்னைக்கு வரைக்கும் மாநில பட்டியலுக்குள்ள கல்வியை கொண்டு வரணும்னு பேசுகிறது பாமக, இன்னைக்கு வரைக்கும் தமிழை ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது பாமக, தமிழ்தான் மூலமொழி என்பதை ஏற்கிறது பாமக. இப்படி பலவிதமான மாநில கட்சிக்கென்ற கூறுகளை உள்ள உள்ளடக்கிய கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி விளங்குகிறது. அப்படி இருக்கக்கூடிய பாமக பலவீனம் அடைவது என்பதும், பாமக என்ற கட்சி சிதைவது என்பதும் தமிழ்நாட்டிற்கும் குறிப்பாக வன்னிய சமூக மத்தியில் இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இழப்பு தான்றது ஒரு கருத்துங்க. காரணம் என்னன்னா, இவங்க இல்லை அப்படின்னா இவங்க நாளைக்கு எங்கே போவாங்க, அதை இதை யார் வந்து கேப்சர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. நாம் எப்படா எங்கடா சண்டை வரும், எப்போ உள்ள போடலான்னு பிஜேபி தயாராக இருக்கிறாங்க. அப்போ பிஜேபிக்கு ஒரு சாதகமாக மாறிடும் அப்படிங்கிறது தான் பல பேரோட கருத்தாக இருக்குது. ஒருவேளை ஒரு பிரச்சனை இருக்குப்பா, அவங்க வந்து இந்தந்த கட்சிகளோட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, மற்ற கட்சிகள் வராங்கன்னா கூட புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஆடிட்டர் குருமூர்த்தி வந்திருப்பதும் பேசியிருப்பதும் பலத்த சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. எனில் இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை விழுங்க பார்க்கிறார்களா, பாட்டாளி மக்கள் கட்சி அதற்கான ஸ்பேஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் கிரியேட் ஆகிட்டு இருக்குது. இந்த விவகாரம் குறித்து உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சிக்குள்ள நடந்து கொண்ட இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எப்படி அடுத்த கட்டமாக போக போகுது அப்படிங்கிறத பற்றி உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு தலைப்பை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.